கடவுளை காட்டும் கிருஷ்ணனை காட்டிலும் குரு மேல். ஏன் அப்படின்னா, இவ்வளோ தோஷங்கள் நம்ம மனசுக்குள்ளே இருந்தாலும் நம்மளை சுத்தப்படுத்தி நம்மளை ஒரு நல்ல பாதையில் போக வச்சு நம்மளை சுத்தமாக ஆக்கி வச்ச பிறகு அதுக்கு பிறகு கிருஷ்ணன் நம்மளை ஏற்றுக்கிற மாதிரி ஒரு குணத்தை நம்மளை உண்டாக்கி வச்ச பிறகு அதுக்கு பிறகு பகவான் நம்மளை ஏற்றுக்கிற அளவுக்கு அதை கொண்டு வர்றாருன்னா குரு தான் பெருசு. குரு தான் நம்மளை சுத்தப்படுத்துகிறார். அதனால தான் குருநாதர் நமக்கெல்லாம் அம்மா மாதிரி. தகப்பன் வந்து எல்லாம் சுத்தமான பிறகு அந்த கைப்பிள்ளையை தூக்கி மடியில் வச்சுக்கிடுவார். ஆனால் அம்மா ஒருத்தி தான் மலை மூத்திரத்தெல்லாம் கழுவி விட்டு அதை சுத்தம் பண்ணி ஒரு குழந்தைய பராமரிக்கிறது யாருன்னா அம்மா தான். அம்மா மாதிரி தான் குருநாதர். குருநாதர் வந்து நம்மள்கிட்ட இருக்கிற அழுக்கெல்லாம் கழுவி நம்மளை சுத்தப்படுத்தி தூய்மையான மனசை நமக்கெல்லாம் கொடுக்கறது யார் அப்படின்னா குருநாதர். அப்படி ஒரு நிலை வந்தோன்னே பகவான் இது என் பிள்ளைன்னு தூக்கி மடியில் உட்கார வச்சுருவார். இது அன்னைக்குலேருந்து இன்னைக்கு வரைக்கும் நடக்குது. இது நம்ம சாமர்த்தியத்தினால நம்ம மனசெல்லாம் மாற்றிட முடியாது. குருநாதரை மட்டும்தான், அவரால் மட்டும்தான் இது செய்ய முடியும். அதனால் குருநாதர் வந்து யாரையும் தண்டிக்க மாட்டார், திருத்துவார். இது அன்னைக்குலேருந்து இன்னைக்கு வரைக்கும் நடக்குது, நம்ம வரைக்கும் நடக்குது, இனிமேல் வரப்போகிற காலத்துலேயும் இதெல்லாம் நடந்தே தீரும். ராமகிருஷ்ணர் பரமஹம்சரை பற்றி எல்லாருக்கும் தெரியும். 19800களில் நம்ம பாரத தேசத்தில் அவதாரம் பண்ண ஒரு பெரிய குருநாதர். அவர் எப்பேற்பட்ட காலத்தில் வந்தார் அப்படின்னா, கிருஷ்ண பகவானே சொல்லியிருக்கார் இல்லையா, தர்மம் எப்போல்லாம் சீர்குலையுதோ அப்போல்லாம் நான் அவதாரம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லியிருக்கார். நம்ம நாட்டில் அப்போ வெள்ளைக்காரங்க ஆட்சி பண்ண காலகட்டம் அது. வெள்ளைக்காரங்க ஆட்சி நடக்கிற காலகட்டத்தில் இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, அவங்களோட கலாச்சாரங்கள் வந்து நிறைய இங்கே இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண ஆரம்பிச்சிருது. என்ன மாதிரி இன்ஃப்ளூயன்ஸ்னால், நம்ம கலாச்சாரம் வந்து அந்த காலத்தில் கோவில் களத்தில் போய் பகவானை சேவிக்கிறது, குடும்பத்தை நல்லபடியாக பார்க்குறது, அந்த மாதிரி தான் இருக்குமே ஒழிய அவங்க கல்ச்சர்லாம் வேறு. என்ன மாதிரி அதில் மோசமான கல்ச்சர்னால் மதுபான கல்ச்சர். யார் வேணாலும் யார் கூடலாம் ஆடலாம், பாடலாம், கொண்டாடலாம், அப்படி ஒரு கல்ச்சர். அந்த மாதிரி கல்ச்சர்லாம் உருவாகி வந்து நம்ம நாடு வரைக்கும் அதை ஊடுருவி வந்துருச்சு. அவங்க வந்து நம்ம நாட்டை ஆளும்போது அது ஜாஸ்தி ஆகும்போது நம்ம நாட்டு மக்களும் அது புதுசாக இருக்குது பார்த்தீங்களா, அந்த கல்ச்சருக்கெலாம் மாற ஆரம்பிச்சிட்டாங்க. நிறைய பேர் மாற ஆரம்பித்தாங்க. அதோட தாக்கம் தான் இன்றைக்கெலாம் இத்தனை அந்த மதுபான இதெல்லாம் நிறையா ஆகிப்போச்சு. இப்போ இதெல்லாம் மாறணும் அப்படின்றக்காகத்தான் பகவானே ராமகிருஷ்ணராக அவதாரம் பண்ணார். அவரோட சரித்திரத்தில் நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி குருநாதர் வந்து எப்பையும் யாரையும் தண்டிக்க மாட்டார், திருத்துவார்ன்றது தான் இருக்குது. எல்லாத்தையும் உயர்ந்த நிலைக்கு கொண்டு போகிறது தான் குருநாதரோட காரியம். அப்படி இருக்கிற காலகட்டத்தில் என்ன ஆகுது அப்படின்னா, அவர்கிட்ட எண்ணற்ற பக்தர்கள் வந்து சேருவாங்க. ராமகிருஷ்ண படித்தது கிடையவே கிடையாது, அவர் படித்தது கூட கிடையாது. அப்பேற்பட்ட மகாத்மாட்ட நிறைய பக்தர்கள் வருவாங்க. அப்போ கிரீஷ் சந்திர கோஷ்ன்னு ஒரு பக்தர் வர்றார். அவர் எப்படி பகவான்கிட்ட ராமகிருஷ்ண பரமஹம்சர்கிட்ட வந்து சேர்றார் அப்படின்னா, அவர் வந்து ஒரு நடிகர், அந்த வெள்ளைக்கார கலாச்சாரத்தோட இன்ஃப்ளூயன்ஸில் இருக்கக்கூடியவர். எப்படின்னா நாடக நடிகர், நாடக இயக்குனர், அவரே அதுக்குரிய தியேட்டர்லாம் வச்சுருக்கார். அந்த காலத்தில் சினிமாவுக்கு முன்னாடி நாடகங்கள் தான் பிரபலம். ஸோ அந்த வாழ்க்கை வாழ்ந்துட்டுருக்காரு. அது போக அவரோட டெய்லி ரொட்டீன் வாழ்க்கை எப்படின்னா குடியும் கும்மாளம் தான். டெய்லி குடி, ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் தான், மது மாது தான். இது ஒரு இதை தவிர அவருக்கு அத்தனை கெட்ட பழக்கம் அவருக்கு. ஆனால் அவரோட பாக்கியம் என்னென்னா, ராமகிருஷ்ண பரமஹம்சரை பற்றி கேள்விப்படுறார். ஈடுபாடெல்லாம் வரல. 2-3 தடவை தரிசனம்லாம் பண்ணியிருக்கார், ஈடுபாடு வரல. அவருக்கு தெரிஞ்சவர் ஒருத்தர் கேசவ்னு ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து ராமகிருஷ்ண பரமஹம்சரை பற்றி உயர்வாக பத்திரிகைகள்லாம் எழுதுகிறாரு. அதை பார்த்து நிறைய பக்தர்கள் வந்து ராமகிருஷ்ண பரமஹம்சரை பார்க்க வர்றாங்க. இதை வந்து இவர் வீட்டில் வந்து இன்னொரு ஃப்ரெண்டோட டிஸ்கஸ் பண்ணிகிட்ருக்காரு. என்ன டிஸ்கஸ் பண்ணுறாருன்னா, மதுபானம் அறிஞ்சிக்கிட்டு டிஸ்கஸ் பண்ணுறாங்க. இந்த மாதிரி கேசவ் வந்து ராமகிருஷ்ண பரமஹம்சரை பற்றி உயர்வாக எழுதியிருக்காரு, நீ என்ன நினைக்கிறேன்னு ஒருத்தர் இவர்கிட்ட கேட்க, நானும் பார்த்தேன், அவரை பார்த்துருக்கேன், எனக்கெல்லாம் அப்படிலாம் ஒன்றும் ஈடுபாடு இல்லை, இதில் கிடைக்கிற ஒரு போதை வேறு இதில் கிடச்சிற போதுன்னு அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கார். அப்படி பேசிக்கிட்டே இருக்கும்போது பேச்சுவாக்கில் கேசவ் வந்து ஒரு நல்லவன், அவன் பொய் சொல்ல மாட்டான், எதுக்கும் இவரை போய் இன்னொருக்க பார்ப்போமே அப்படின்னு ஒரு அவங்களுக்குள்ள ஒரு டிஸ்கஷன் வருது. சரி வா போவோம் அப்படின்னு சொல்லி இந்த கிரீஷ் சொல்கிறார். அப்படி ஒரு போதையில் இருக்கார். போதைன்னா சரியாக இந்த மடா குடியன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி தான் குடித்து உக்காந்துருக்கான். சரி வா கிளம்புவோம் அப்படின்றான். சரி இந்த டிஸ்கஷனில் இன்னொரு ஃப்ரெண்டு பேசுனா, நான் இன்றைக்கி வரல நாளைக்கு வர்றேன், இன்னொரு நாள் போவோம் அப்படின்னா. என்னப்பா இப்போ தான் நான் சொன்னேன் நீ வர்றேன்னு சொன்னில, இப்போ வரலன்னு சொல்கிறியான்னு. இல்லை இல்லை இன்றைக்கி நான் எனக்கு வர முடியாது, இந்த மாதிரி ஒரு நிலையிலலாம் நான் போக வரமாட்டேன் அப்படின்னோன்னா, சரி நான் போகிறேன் அப்படின்னு சொல்லி கிரீஷ், இந்த குடி பழக்கத்தில் இருக்கக்கூடிய கிரீஷ் கிளம்புறார்.
கிளம்பும்போது அவன் தடுக்கிறான். ஒரு பெரிய மகாத்மாவை பார்க்க போகிற, இந்த நிலைமையிலையா போகிற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவன் சொல்கிறான், என் இயல்பான நிலையே இதுதான், எனக்கு வந்து எல்லா நேரத்துலையும் நான் இப்படி ஒரு நிலையில தான் இருப்பேன், அதனால் நான் இந்த ஒரு நிலையிலே நான் அவரை போய் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி ராமகிருஷ்ண பரமஹம்சரை தேடி போகிறார். தேடி போனால் அங்கே போய் கூப்பிட்றார், யாராவது இங்கே இருக்கீங்களா? அவர் வீட்டு முன்னாடி போய் கத்துறார். ஒரு குடிகாரன் எப்படிலாம் பேசுவான்றது நமக்கு தெரியும் இல்லையா? கத்துறார், யார் இங்கே இருக்கா யாருங்க, ஒருத்தரும் பதில் இல்லை. தைரியமாக அந்த ராமகிருஷ்ண பரமஹம்சர் இருக்கிற ரூம்குள்ளே போயிடுறார். அவர் உள்ளே இருந்துட்டு ராமகிருஷ்ணர் வந்து என்ன பண்ணுறாருன்னா, ஹரிபோல் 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 ஹரிபோல்னு நாமத்தை, ஹரிநாமத்தை சொல்லிக்கிட்டே தன்னந்தனியாக சுற்றிக்கிட்டே இருக்கார். நாமம் சொல்லி சுற்றிக்கிட்டே இருக்கார். தனியாக நாம சொல்லிகிட்டு இருக்க குருதேவரை பார்த்து இவர் உள்ளே நுழையிறாரு. இவருக்கு பார்த்தோன்னே நாம தான் இப்படி ஒரு போதையில் இருக்கோம், இவரை பார்த்தா ராமகிருஷ்ணர் பரமஹம்சர் கண்ணுலாம் அப்படி செவந்து போய் அந்த நாமத்தோட மயக்கத்தில் அப்படி ஒரு உச்சத்தில் இருக்கார். இவர் மனசில் ஓடுது, நான் அடித்த ஒரு மதுவை காட்டிலும் இவர் ஏதோ ஒரு கூடின விலை கூடினதை அடிச்சிருக்கார் போல இருக்கு, பயங்கர போதையில் இருக்காரே அப்படின்னு இவர் மனசில் ஓடுது. ராமகிருஷ்ணர் வந்து தனியாக நாம சொல்லிக்கிட்டே இருக்கார். அவர் அட்டன் பண்ணக்கூடிய அசிஸ்டண்ட்டை இவருக்கு ஒரு பாயை விரிக்க சொல்கிறாரு, உட்கார சொல்கிறாரு. உட்கார்றான். அவர் உட்கார சொன்னோன்னே ராமகிருஷ்ணர் கண்ணை மூடுறாரு. இவனுக்கு என்னமோ பண்ணுது உள்ள, ஏதோ ஒரு மாற்றம் வருது, இது வரைக்கும் அவன் அனுபவிக்காதெல்லாம் என்னமோ நடக்குது. எந்திரிக்கிறான். அவரை பார்த்த மாணிக்கு அப்படியே வெளியே போகிறான். வெளியில் போனோன்னே அந்த பாய் விரித்த அட்டண்டர் இருக்கான் பார்த்தீங்களா, அவர்கிட்ட கேட்குறான், இவர் என்ன சரக்கு அடிக்கிறாரு, எனக்கு அதை சொல்லுவியா? நானும் எவ்வளவோ குடிச்சிருக்கேன், ஆனால் இப்படி ஒரு போதை எனக்கு வரலை. அவர் கால் தரையிலே நிற்கலை, அவர் குதித்து குதித்து நாமாவை சொல்லிக்கிட்டு இருக்கார், அவனுக்கு அதெல்லாம் தெரியல. கால் தரையிலே நிற்காத அளவுக்கு இப்படி ஒரு போதையில் இருக்காரே, அவர் என்ன வாங்கி குடிக்கிறார் அப்படின்னு சொல்லி எனக்கு சொல்லேன் அப்படின்னு சொல்லி இப்படிலாம் கேள்விலாம் கேட்குறாரு. நினச்சி பாருங்க, அப்படி ஒருத்தனை கூட குருதேவர் ஏற்றுக்கிடுவார். உள்ளே இருந்து ராமகிருஷ்ணரோட குரல் கேட்குது. எந்த ஒரு மதுவில் ஒரு போதை கிடைக்குமோ அதை காட்டிலும் ஒரு பெரிய நிலை வந்து நாமா சொன்னால் கிடைக்கும், காளியோட நாமா சொன்னால் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி உள்ளேருந்து ரூம்குள்ளேருந்து ராமகிருஷ்ணரோட குரல் கேட்குது.
அப்போ கேட்குறாரு, என்ன இது, நான் இது வரைக்கும் மதுவில் தான் போதை கிடைக்கும்னு சொல்லியிருக்கேன், இவர் என்ன கல்கத்தா காளியோட நாமத்தை பேரை சொன்னால் அதை எப்படி கிடைக்கும்னு சொல்லி அந்த அட்டண்டர்கிட்ட கேட்குறான். எனக்கு அதெல்லாம் தெரியாதுப்பா, அவர் டெய்லி இந்த நாமத்தை சொல்லி தன்னை மறந்த நிலையில தான் இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி வீட்டுக்கெல்லாம் போயிடுறான். வீட்டுக்கு போனோடனே திரும்ப ஒரு ஃப்ரெண்டு, இவர் தான் நைட்டு ஃபுல்லாக அந்த இரவினில் ஆட்டம் பகலினில் தூக்கம்னு ஒரு பாட்டு இருக்கும்ல, அந்த கேரக்டர், அந்த பாட்டுக்கு ஏற்ற ஒரு கேரக்டர் அது. நைட்டு ஃபுல்லாக குடிக்கிறாரு. ஒரு ஃப்ரெண்டு, அந்த அதே ஃப்ரெண்டு திரும்பி வர்றேன், இந்த மாதிரி நான் போய் பார்த்தேன், அவர் என்ன காட்டிலும் பயங்கர ஒரு போதையில் இருக்கார், எனக்கு புரியல. கேட்டால் இந்த மாதிரி காளியோட பேரை சொல்கிறனால அப்படி ஒரு போதையில் இருக்காருன்னு சொல்லி சொல்கிறான், எனக்கு அது புரியலன்னு சொல்லி திரும்ப பாட்டிலை திறக்கிறான். பாட்டிலை திறந்து திரும்ப ஆரம்பிக்கிறான். இந்த பழக்கமாக குடிக்கிறவங்களுக்கே தெரியும், இத்தனை இத்தனை தடவை அதை குடித்தோம்னா அதுக்கான காரியம் எப்படி வருன்றது அவங்களுக்கே தெரியும். குடிச்சிக்கிட்டே இருக்கான், ஒன்றுமே செய்ய மாட்டேங்குது அன்னைக்குன்னு பார்த்து. அப்போ அவனுக்குள்ளே கேள்வி வருது, நான் இவ்வளோ குடிச்சிட்டேன், இந்நேரம் எனக்கு இப்படி ஒரு போதை வந்திருக்கணுமே, இன்னும் வரலையே அப்படின்னு சொல்லி கேட்குறான். அவனுக்கும் புரியல, அந்த வந்த ஃப்ரெண்டுக்கும் புரியல, என்னடா இது இப்படிலாம் இவன் கேட்குறான் அப்படின்னு சொல்லி கேட்டோடனே, இன்றைக்கி வந்து இவரை போய் பார்த்துட்டு வந்தேன், அவர் பார்த்துட்டு வந்தனால எனக்கு போதையே ஏற மாட்டேங்குது, இதை என்னென்ன முடிவு பண்ணணும்னு சொல்லிட்டு அவருக்குள்ளே முடிவு பண்ணுறான். அந்த ஃப்ரெண்டு எந்திரிச்சு போயிடுறான். சரி, அப்போ அந்த மது பாட்டிலை பார்த்து பேசுகிறார். என்ன பேசுகிறார் அப்படின்னா, நீ கூட என்னை ஏமாற்ற ஆரம்பிச்சிட்ட பார்த்தியா, நீ வழக்கமாக நான் இவ்வளோ சாப்பிட்டேன்னா எனக்கு என்ன ஒரு போதையை கொடுப்ப, இன்றைக்கி நீ கூட ஏமாத்துற அப்படின்னு சொல்லி அதோட பேசுகிற. அப்படி ஒரு அந்த போதை வேணும் வேணும் வேணும்னு ஒரு தவிப்பு இருக்கும்போது அவனுக்கு வந்து தெய்வீக போதை வரணும்னு சொல்லி ராமகிருஷ்ணர் என்ன பண்ணுறாருன்னா, அவர் அங்கே இருக்கார், இவன் வீட்டுக்கு வந்து தனியாக இந்த மாதிரி ஒரு சம்பவம் பண்ணிகிட்ருக்கான். அப்போ மது பாட்டில் எடுத்தால் மது பாட்டில் வந்து ராமகிருஷ்ணர் தெரிகிறார். அதை ஒரு டம்ளரில் ஊற்றி குடிக்க போகிறான், அதுக்குள்ளே ராமகிருஷ்ணர் தெரிகிறார். கோபம் வருது, ஏன்னா போதை வரலன்ற ஒரு கோபத்தில் அந்த டம்ளரை ஊற்றினதை தரையில் தூக்கி எறிகிறான். கீழே விழுந்து அத்தனையும் கொட்டுது. அந்த கொட்டின இடத்துல பார்த்தா அந்த அந்த இடத்துலையும் ராமகிருஷ்ணர் தெரிகிறார். எங்கே பார்த்தாலும் ராமகிருஷ்ணர் தெரிஞ்சோடனே இவனுக்கு வந்து திரும்ப சட்டையை எடுத்து போடுறான். நேராக அதே குடி போதையில் கிளம்பி ராமகிருஷ்ணரை பார்க்க போகிறான்.
போனால் அங்கே நிறைய பேர் உக்காந்துருக்காங்க. வாசல்லேருந்து ஒரு குடிகாரன் எப்படி கத்துவான் அது மாதிரி தான் கற்றுருக்கான். கிரீஷ் வந்திருக்கேன் நான் அப்படின்னு சொல்லி கத்துறான். நல்ல ஆள், நல்ல ஒரு ஹெஃப்டி ஃபிகர், நல்ல ஒரு ஜைஜாண்டிக் ஃபிகராக இருப்பார், ஆள் அழகாக இருப்பார், அப்படி ஒரு பர்சனாலிட்டியான ஆள். ஆனால் ஒரு கெட்ட குணம் இதுதான். கத்துறாரு அந்த வாசலில். ராமகிருஷ்ணர் வந்து மற்ற பக்தர்கள்லாம் அனுப்பி நீ உள்ளே வா அப்படின்னு சொன்னோடனே உள்ளே போகிறார். உள்ளே போனோன்னே ராமகிருஷ்ணரை பார்த்தோன்னே அப்படி இவர் மனசெல்லாம் என்னமோ பண்ணுது, அழுகிறார். இது நாள் வரைக்கும் அந்த கண்ணில் அழுகையே வந்ததில்லை. அவர்கிட்ட கேட்குறார், எனக்கு வந்து இதுதான் வாழ்க்கை, இந்த குடி அதில் கிடைக்கக்கூடிய போதை தான் வாழ்க்கை. ஆனால் உங்களை பார்த்துட்டு வந்தேன், அது கிடைக்கல, நீங்கள் என்ன செஞ்சீங்கன்னு சொல்லி கேட்குறான். கேட்டுட்டு அப்படியே மெல்ல இறங்கி அவர் பாதத்தை தொட போகிறான். அவர் டக்குன்னு கொஞ்சம் பின்னாடி நகன்றார். உடனே கேட்குறான், ராமகிருஷ்ணர்கிட்டே கேட்குறான், நான் அப்பேற்பட்ட பாவி, அதனால தானே பின்னாடி போனீங்க அப்படின்னு சொன்னோடனே, இல்லை நீ பாவியே கிடையாது. குரு வந்து எப்பயும் யாரையும் பாவியாகவே பார்க்க முடியாது. நீ வந்து ஒரு புண்ணியமான ஆத்மா, நீ காளி அம்மாவோட செல்ல பிள்ளை, நீ வந்து பாவின்னு உன்னை சொல்லிக்கிடாத. யார் ஒருத்தன் தன்னை பாவி பாவின்னு சொன்னாலும் உண்மைக்கே பாவி ஆயிடுவான். அதனால் நீ பாவியே கிடையாது. அது எப்படி முடியும் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு இந்த கிரீஷ். அது எப்படி முடியும்? நான் உக்காந்த இடமே அப்படி ஒரு பாவமாக ஆகி போகும், நான் செய்யாத பாவமே கிடையாது. கங்கை தண்ணியை அப்பேற்பட்ட ஒரு புண்ணிய நதி காலி பண்ணால் கூட என்னோடய பாவங்கள் தீராது. அவ்வளோ பாவங்கள் நான் பண்ணியிருக்கேன், அதை எப்படி நான் பாவி இல்லைன்னு நீங்கள் சொல்லுவீங்க அப்படின்னு. ஒன்றும் இல்லை, நீ ஒரே ஒரு தடவை காளியோட பேரை சொல்லு, நீ புண்ணியவான் ஆயிடுவ. அதை எப்படி முடியும் அப்படின்னு பதிலுக்கு அந்த போதையிலே கேட்குறான். 1000 வருஷமாக இருட்டாக இருக்கிற ஒரு ரூமில் ஒரு விளக்கை எரிய விட்டால் அந்த இருட்டு எங்கே போகுதுன்னே தெரியாது. உடனே அந்த இடத்துல பிரகாசம் வருது இல்லையா, அது மாதிரி தான் நாமாவோட சக்தி, அப்பேற்பட்ட சக்தி. ஒரு தடவை நாமா சொல்லு, உன் பாவங்களெல்லாம் அது பொசுக்கி எடுத்துரும், உன் மனசில் பகவான்ற ஒரு தெய்வ விளக்கு எரிய ஆரம்பிச்சிரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். இவர் வந்து காலில் உளுந்து கதறார். மற்றவங்களுக்கு என்னவோ, நீங்கள் வந்து என்னை தெய்வம், எனக்கு என் கண்ணுக்கு தெய்வமாக தான் இப்போ தெரியுறீங்க. முந்தி வந்து நீங்கள் சைத்தன்ய மகாபிரபுவை அவதாரம் பண்ணப்போ ஜகாயும் மதாயும் என்ன போன்ற பாவிகளுக்கெல்லாம் உயர்ந்த கதியெல்லாம் கொடுத்தீங்களே, எனக்கு கொடுக்க மாட்டீங்களான்னு சொல்லி ராமகிருஷ்ணர் காலில் விழுந்து கெஞ்சுறாரு, கதறாரு. உயர்ந்த கதியை கொடு, உயர்ந்த கதியை. இப்படி தான் மகாத்மாக்கள் மாற்றுவாங்க. எப்பேற்பட்ட அழுக்கு இருந்தாலும் அதை சுத்தம் பண்ணுறது தான் மகாத்மாக்களோட வேலை. சுத்தம் பண்ணி அழகாக பகவான்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறது தான் மகாத்மாக்கள் வேலை.
அதனால தான் அந்த நாயன்மார் வந்து ராஜாவாக செயல்படலை, ஒரு மகாத்மாவை இருந்து செயல்பட்டனால தான் அந்த நாயன்மார் வந்து நாயன்மாராக, அந்த ராஜா வந்து நாயன்மாராக வந்தார். அப்போ ராமகிருஷ்ணர் என்ன சொல்கிறாருன்னா, நீ ரொம்ப ஒன்றும் பெருசாலாம் ஒன்றும் பண்ண வேண்டாம், நாமாவை சொல்லு அப்படின்றார். என்னால் அதெல்லாம் முடியாது, சான்ஸே இல்லை. இல்லை டெய்லி ஒரு நாமாவது சொல்லு. அதெல்லாம் என்னால் முடியாது, நான் என்ன நிலைமையில் இருக்கேன்னு எனக்கே தெரியாது, நான் ஒரு மோசமானவன், என்னால் அதெல்லாம் முடியவே முடியாது. அப்போ ஒன்று செய்றியா அப்படின்னு சொல்லி ராமகிருஷ்ணர் கேட்குறார். என்ன கேட்குறார் அப்படின்னா, உன்னோட எனக்கு உன் மேலே ஒரு அதிகாரத்தை கொடு, உன்னை கவனிக்க வேண்டிய பொறுப்பு என் பொறுப்பு, மற்றபடி நீ எப்படி வாழ்கிறியோ அது மாதிரி இயல்பான வாழ்க்கையை வாழ்ந்துக்கோ அப்படின்னு சொல்லி சொல்கிறார். ஆஹா, அப்போ நான் மொதல் கேள்வி, அப்போ நான் குடிக்கலாமா, எப்பயும் போல் வாழலாமா, எப்பயும் போல் நான் இப்படி கூத்தா இப்படி ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டமாக இருக்கேனே அது போல் இருக்கலாமான்னு ராமகிருஷ்ணர்கிட்ட கேட்குறான். நீ எப்பயும் போல் வாழ்ந்துக்கோ, ஆனால் உன்னோட கண்ட்ரோலை மட்டும் என்கிட்ட கொடுத்துடு போதும் அப்படின்னா, இந்த டீல் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, இது எனக்கு ரொம்ப சுலபமாக இருக்குது. அவனுக்கு தெரியாது இந்த டீல் எவ்வளோ பெரிய ஒரு கண்ட்ரோலுக்கு அவரை கொண்டு வரப்போகுதுன்னு. சரின்னு சந்தோஷமாக போகிறாரு. போனால் அவருக்கு வந்து எதை பார்த்தாலும் ராமகிருஷ்ணர் வருது. அப்போ மது பாட்டில் எடுக்கிறாரு, ராமகிருஷ்ணருக்கு இது பிடிக்காதே அப்படின்னு சொல்லி அதை தவிர்க்க ஆரம்பிச்சான். அது வரைக்கும் ஒரு மடாக்குடியன், அது இல்லாத வாழ்க்கை அவளால் வாழவே முடியாது. ஒரு துஷ்டன், எந்த வித தப்பு என்னென்ன தப்புகள் இருக்கலாம் அத்தனை தப்புகளும் செஞ்ச ஒரு பாவி. ஆனால் ராமகிருஷ்ண பரமஹம்சர் கொடுத்த ஒரு வாக்கு, உன்னை என்கிட்ட கொடுத்துடு, நான் உன்னை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்ன மாத்திரத்தில் எப்பேற்பட்ட மாற்றம். ஒரு பெரும் பாவியை கூட சனத்தில் மாற்றக்கூடிய சக்தி யார்கிட்ட இருக்குன்னா குருதேவர்கிட்ட தான் இருக்கும். அது மாதிரி தான் எத்தனை அழுக்குகள் ஜென்மா ஜென்மாவாக நம்ம சேர்த்து வச்ச அழுக்குகள் நமக்குள்ளே கோபமாகவும் பொறாமையாகவும் பேராசையாகவும் கர்வமாகவும் காமமாகவும் அகங்காரமாக தேங்கி கிடக்கிற அழுக்கு போக்கக்கூடியது யார் அப்படின்னா பகவானும் பகவானோட நாமமான yogiramsuratkumar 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 ஜெய குருராயா. yogiramsuratkumar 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 ஜெய குருராயா. yogiramsuratkumar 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 ஜெய குருராயா. yogiramsuratkumar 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 ஜெய குருராய். நம்மள்கிட்ட இயலாமை இவ்வளோ இருக்கும், எல்லார்ட்டையும் இருக்கும்.
பகவான்கிட்ட சரணாகதி பண்ணிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், பகவான் வந்து நம்மளை அழகாக மாற்றிடுவார். ஸ்ரீ ஸ்ரீ அண்ணாவோட குரலை இப்போ நம்ம ஆரம்பத்தில் கேட்டோம்.